Hello guys, welcome to my channel. நான் வந்து மேக்ஸ்க்காக ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன், Top ten Channels அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வீடியோவில் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, தமிழுக்கும் ஜிகேக்கும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பிகினர்ஸ்க்காக இந்த வீடியோ வந்து நான் மேக் பண்ணியிருக்கேன். நீங்கள் கொஞ்ச நாள் வந்து படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அந்த சேனல்ஸில் தெரிஞ்சிருக்கும். இப்போ பிகினராக படிக்க போகிறேன்னு இப்போ உள்ளே வராங்கல்ல, அவங்களுக்கான வீடியோ தான் இது. ஸோ that வந்து தமிழுக்காக எந்த சேனல்ஸ் பார்த்து படிக்கலாம், அண்ட் then வந்து எங்கே போய் ஃப்ரீயாக டெஸ்ட் போடலாம், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பேச போகிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் வந்து புக் வந்து செல் பண்ணுறேன்னு உங்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்லியிருந்தேன். நிறையா பேர் வந்து வாங்கி அந்த புக்கோட ரிவ்யூ ஷேர் பண்ணியிருக்காங்க. புக்ஸ்லாம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக தேடிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் சாட்டிஸ்ஃபைடாக இருக்க அளவுக்கு தான் புக்ஸ் வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். ஸோ that வந்து இந்த நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணி உங்கள் ஆர்டர்ஸ் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வந்து நம்ம பார்க்க போகிற சேனல் என்னென்னா சாய்ஸ் அகாடமி தான். இப்போ ஒரு ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் வந்து டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்க இருந்தாங்கன்னா அதில் ஒரு நைன்ட்டி மெம்பர்ஸ் வந்து ரெஃபர் பண்ணுற சேனல் வந்து சாய்ஸ் அகாடமி தான். தமிழுக்கு வந்து தி பெஸ்ட்டு சேனல்னே சொல்லலாம். நீங்கள் ஸ்கூல் புக்ஸ் வைஸாக வந்து சிலபஸ் ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணணுன்னா சாரோட ஓல்டு வீடியோஸ்லாம் இருக்கும், அதை பாருங்கள். உங்களுக்கு ஷார்ட்கட்ஸே தேவையில்ல. ஒரு டைம் நீங்கள் படித்த வீ படிச்சிங்கனாவே அது வந்து எவ்வளோ நாள் மறக்காமல் இருக்கும். அந்த ஷார்ட்கட்டோடு படிச்சிங்கன்னா சாரே அவ்வளோ ஷார்ட்கட் சொல்லுவார். நெக்ஸ்ட்டு வந்து கிருஷுபா அகாடமி. ஆ அதுக்கு முன்னாடி சார் வந்து நிறைய அவுட் சோர்ஸும் இப்போ வந்து நியூவாக அப்டேட் பண்ணிவிட்டு வீடியோஸ் போட்டுட்ருக்காரு, அதுவும் வந்து பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து கிருஷோபா அகாடமி. கிருஷோபா அகாடமியுமே வந்து தமிழ் வந்து நியூ சிலபஸ் சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் புக் வைஸ் வந்து டீச் பண்ணியிருந்தாங்க. I think tenth வரைக்கும் இருக்கும், அதை வந்து பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து டாஃப் அகாடமி. டாஃப் ஐஏஎஸ் அகாடமி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். நான் வந்து இந்த வீடியோவில் சொல்கிற சேனல்ஸ்லாம் நான் யூஸ் பண்ண, நான் பார்த்து படித்த சேனல்ஸு. அண்ட் then வந்து என்னோடய சர்க்கிளில் இருப்பாங்களே, எனக்கும் ஃப்ரெண்ட்ஸ் நிறையா பேர் இருப்பாங்களே டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்க, அவங்களும் சஜஸ்ட் பண்ண சேனல்ஸ் தான் சேர்த்து தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். ஸோ that வந்து அதுவும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. டாஃப் ஐஏஎஸ் அகாடமி. நெக்ஸ்ட்டு வந்து சுரேஷ் அகாடமி. சுரேஷ் அகாடமியும் சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து துரோணா அகாடமி. துரோணா அகாடமி ஃபுல்லாக தமிழ் வந்து சூப்பராக இருக்கும். அவங்களோட கண்டென்ட்டும் நல்லாயிருக்கும். அவங்க சேனல் ஃபாலோ பண்ணுங்கள், வர்த்தாக தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து குருநாத் ஐஏஎஸ் அகாடமி நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அவங்க சேனல்லையுமே வந்து கண்டென்ட் சூப்பராக கொடுக்குறாங்க, அதுவுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இலக்கணம்லாம் சூப்பராக டீச் பண்ணியிருப்பாங்க. Next four care academy. Four care அகாடமியுமே நல்லாயிருக்கும். நான் வந்து சேனல் நேம் சொல்ல சொல்ல உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும், அதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு சிவதன்யா அகாடமி. சிவதன்யா அகாடமியில் எப்படின்னா இப்போ ஒரு தௌசண்ட் பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, அந்த மாதிரிலாம் வந்து நியூ சிலபஸ் பேஸ் பண்ணி வீடியோஸ் கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. அதுவுமே சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து டெஸ்ட்டு போகணுன்னு நீங்கள் வந்து நினச்சிங்கன்னா ரெண்டு பெஸ்ட்டு சேனல் சொல்கிறேன். இது ரெண்டும் செம்மையான சேனல்ஸு, கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா, நீங்கள் புக் வைஸாக டெஸ்ட் போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து டாப் செவன் தமிழ்னு ஒரு சேனல் இருக்கும், சூப்பராக இருக்கும். அதில் வந்து இப்போ நீங்கள் டென்த்து புக்கு முடிச்சிட்டிங்கன்னா போயிட்டு டென்த்து புக் டெஸ்ட்டுன்னு போட்டிங்கன்னா வரும் உங்களுக்கு. அப்போ வந்து அந்த அந்த வீடியோ ஃபுல்லாக டெஸ்ட்டு வந்து நீங்கள் போட்டு பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து நீங்கள் இந்த நியூ சிலபஸ் பேஸ் பண்ணி ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் டெஸ்ட்டெல்லாம் அட்டன் பண்ணணுன்னா எந்த சேனல் பார்க்கலான்னா குமார் டிஎன்பிஎஸ்சி நோட்ஸ். இருக்கிறதுலே சூப்பரான ஒரு சேனலு. ஆல்ரெடி இருக்க ப்ரீ ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எல்லாத்தையும் வந்து ஐ மீன் வீடியோவில் வந்து டெஸ்ட்டாக வந்து நமக்கு டீச் பண்ணுவாங்க. ஆன்சர்ஸ் எதுவும் மார்க் ஆகிருக்காது. அதாவது ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்னாவே ஆன்சர்ஸ் மார்க் ஆகி தான் நமக்கு வந்து கிடைக்கும். பட் இவங்களோட இதில் வந்து மா அதெல்லாம் எரேஸ் பண்ணிவிட்டு கிளியராக டீச் பண்ணுவாங்க. சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெண்டு சேனலும் யூஸ் பண்ணிக்கோங்க. படித்து முடிச்சுட்டு டெஸ்ட் போகிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதனால் இந்த ரெண்டு சேனலும் யூஸ் பண்ணி டெஸ்ட் போட்டுக்கோங்க. அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்கேன் நம்புகிறேன். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஜிகேவோட சேனல்ஸ்லாம் வந்து சொல்ல போகிறேன். Thank you for வாட்சிங்.